என் நெஞ்சிற்கினிய தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசியில வருஷ துவக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நேரடி 7ஆம் பார்வையில் இருக்கு தனுசு ராசி. ராசிநாதனே ராசியை பார்க்குறாருன்னா அது ஒரு விசேஷம்தான். அப்போ தனுசு ராசிக்கு பல நன்மைகள் நடக்க போகிறது அப்படின்னு நம்பிக்கையில் இந்த ஆண்டை நம்ம தொடங்கலாம். எப்படின்னு பார்க்கணும், தர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசியை பார்க்கிறார், ராசியில இருக்கார். அப்போ இந்த ஆண்டு நிறைய தான தர்மங்கள் பண்ணணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்குன்னு சொல்கிறாளே, நிறைய பேர் சொல்கிறா அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காளே ராசி பலன் சொல்லும் போதெல்லாம். அப்போ நம்ம எப்படி கவனமாக இருக்கிறதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருது. நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கோ. தர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியில் இருக்கார். நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம், அதிகார வேலை கிடைக்கக்கூடிய யோகம் அதெல்லாம் இப்போ உண்டு. நல்ல கான்ட்ராக்ட் பேசிஸில் ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உண்டு. புதுசாக பிஸ்னஸ் தொடங்குவாங்க. 10ஆம் இடத்திற்குரிய புதன் ராசியில் உட்கார்ந்தார். புதுசாக பிஸ்னஸ் தொடங்கி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், ரெண்டு பேரும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை யோகம் பலருக்கு ஃபாரின் யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும், நல்ல கல்யாணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். கல்யாணம் சொல்லும்போது காதல் திருமணங்கள் பலருக்கு முடியும். காதல் திருமணங்களுக்கு பேரண்ட்ஸுடைய எதிர்ப்பு இருந்தால் இந்த ஆண்டு உங்களை கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவீங்க. அப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெற்றி மீது வெற்றிகளை அள்ளி குவிப்பார். உங்க மனசுல புதிய புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் பயந்து ஒடுங்கி நடுங்கி கிடக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ நிறைய புற எதிரிகளை ஜெயிச்சிட முடியும். அக எதிரியை என்ன செய்யறது? ஹெல்த்தை ரொம்ப நல்லா பார்க்கணும். 4ல சனி இருக்கிற போது நம்முடைய நெஞ்சக நோய்கள் பலருக்கு இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, சிலருக்கு ஹார்ட் சம்பந்தமான டிசீஸ், இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்க சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி அம்மாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை இந்த ஆண்டு நம்ம எடுத்துக்கணும். அரசு அலுவலகங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் லஞ்ச லாவண்ய வழக்குகளில் சிக்கிக்கொள்ளக்கூடிய சில அமைப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கோ. 9ல கேது இருக்கார். அப்பாவுடைய உடல் நலத்தில் நம்ம அதிக அக்கறை எடுத்துக்கணும். இந்த ஆண்டு அது மிக முக்கியம். அதே போல இந்த ஆண்டு நமக்கு 5ஆம் இடத்திற்குரிய செவ்வாய் ராசியில உட்கார்ந்து நமக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்களை சால்வ் பண்ணி கொடுப்பார். குருவுடைய பார்வை பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடியது, சகோதரர்களோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடியது, அப்படி நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு வரப்போகிறது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டால் இந்த ஆண்டு நல்ல ஆண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சிலருக்கு வேலை மாற்றமும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. யாரை வழிபட்டால் இந்த ஆண்டு நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா கோவை கோயில்பாளையம் காலகாலேஸ்வரர் வழிபாடு செய்யணும். அவரை வழிபாடு செய்கிற போது மிகச்சிறந்த வெற்றிகளை இந்த ஆண்டு நம்ம பெற முடியும்.